சூப்பர் ஸ்டாருடைய படம் வந்தால் அந்த படத்தை பற்றி பேசியே பல பேருக்கு நல்லா அமோகமாக பொழப்பு ஓடும்னு வச்சுக்கோங்க, பல ஊடகங்கள் எல்லாத்துக்கும். அதுலேயும் இந்த ரிவ்யூவர்ஸ்னு சில பேர் இருக்காங்க. அதில் ரெண்டு பேருங்க எந்த படம் வந்தாலும் அதை வச்சு பயங்கரமாக என்ன சொல்கிறது, ஒரு உச்சத்தை அடையக்கூடிய அளவுக்கு ஒரு வருமானத்தை பார்த்து விடுவார்கள். அதுக்கு நம்ம என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதல் கூட இல்லாமல் அவங்க பேசுகிறதும் உண்டு. அந்த வகையில் இப்போ வழக்கம் போல் இந்த ரெண்டு பேரும் இந்த வேலையை பார்த்துருக்காங்க. அதில் ஒருத்தராவது அப்பப்போ கொஞ்சம் உண்மையை பேசுவார். ஆனால் இன்னொருத்தர் எப்போவுமே பொய்யத்தான் பேசுவார். அது ரெண்டு பேர் யாருங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒருத்தர் ப்ளூ சட்டை மாறன் அவர்கள். அவர் சூப்பர் ஸ்டாரை வந்து தனிப்பட்ட முறையில் தாக்கி தான் ரிவ்யூவே பண்ணுவார். நீங்கள் சூப்பர் ஸ்டாரை பற்றி அவருடைய படங்கள் ரிவ்யூலாம் நீங்கள் பாருங்கள். கபாலிலேருந்து காலாலேருந்து 2.0லேருந்து பேட்டை இப்போ வந்த கூலி வரைக்கும் எல்லா படத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தை பற்றி அவர் விமர்சனம் பண்ணுறதை விட அந்த தனிநபர் தாக்குதல் பல நடிகர்களுக்கும் அவர் அதை பண்ணுவார். சூப்பர் ஸ்டார்னா இன்னும் பயங்கரமாக முழு வீச்சில் அவர் அதை பண்ணுவார். இந்த கூலி விமர்சனத்தில் rajinikanth அவர்களை அவர் கிண்டல் பண்ணுறாராமா, அதுக்கு ஒரு உத்தியை கையாளுறாரு. எப்படி? தலைவர் அப்படிங்கிறார். தலைவர் அப்படிங்கிறத தலைவர் அப்படின்னு சொன்னா அது ஒரு கிண்டல், அது ஒரு நகைச்சுவை உணர்வோட ஒருத்தரை வந்து நம்ம கிண்டல் பண்ற மாதிரி அப்படின்னு இவருடைய மனசுல யாரோ ஆழமா பதிய வச்சிருக்காங்க. அதை உண்மைன்னு நம்பி வார்த்தைக்கு வார்த்தை தலைவர் தலைவர் என்று சொல்லி ட்ரோல் செய்ய முயன்றிருக்கிறார் மாறன் அவர்கள். அந்த முயற்சி பெரிய அளவில் கை கொடுத்துச்சோ இல்லையோ, இவர் சூப்பர் ஸ்டாரை எதிர்த்து ரிவ்யூ போட்டார்ல, அந்த முயற்சி கை கொடுத்துருச்சு. ஏன்னா பொதுவாக rajinikanth அவர்களை யாராவது எதிர்த்து பேசுனா இன்னும் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுவாங்க. பாசிட்டிவாக பேசினா கொஞ்சம் ஃபேமஸ் ஆவாங்கன்னு வைங்க, எதிர்த்து பேசினா இன்னும் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுவாங்க. ஏன்னா பல பேர் கிளம்பி வருவோம்ல, அப்பதான் என்ன பேசியிருக்கான் அந்த ஆளு தலைவரை பற்றி அப்படின்னு பயங்கர கோபத்தோட பல பேர் வருவாங்கல்ல, அப்படி வந்து பார்க்குறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அந்த ஒரு காரணத்தினால அதில் அவர் பேசுனது ஃபுல்லாக காட்டு முக்க, அதுமாரி இது சரியில்லை அது சரியில்லை, அதாவது எப்பேற்பட்ட மோசமான படத்துலையும் ஒரு விஷயமாவது பாசிட்டிவ் நினைச்சா சொல்லலாம். கூலி திரைப்படத்தில் பாசிட்டிவாக சொல்றதுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. நெகட்டிவ் எப்பேற்பட்ட படத்துலையும் இல்லாமல் இருக்காது. கூலி திரைப்படத்துலையும் இருக்கலாம் நெகட்டிவான விஷயங்கள். இப்போ ஒரு விமர்சனம்னா அதோடைய பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் என்ன ரெண்டையும் கலந்து சொல்றது தான் விமர்சனம். ஆனால் இவர் ஃபுல்லாக தலைவர் காட்டு முக்க, தலைவர் காட்டு முக்க, இதை தவிர வேற எந்த வார்த்தையாவது உருப்படியாக பேசியிருக்காரா? ஆனால் அப்படி பேசின அந்த ரிவ்யூ தான் மில்லியன் கணக்கில் போயிருக்கு. இதுதான் நல்லதுக்கே காலம் இல்லைன்னு சொல்றது. ஆனால் அவர் எப்படியோ சூப்பர் ஸ்டாரை வச்சு பேசிய பொழப்பு ஓட்டிடுவார்னு வைங்க. அவர் பொழப்பு நல்லா ஓடுது. ஏன்னா rajinikanth அவர்களை பற்றி பேசி பல பேர் பொழப்பு ஓடுது, அதை இவர் பொழப்பு நல்லா ஓடுது, பரவாயில்ல ஓடிட்டு போட்டோம். எப்படியோ சூப்பர் ஸ்டாரால வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற லிஸ்ட்ல இவரும் இருந்துட்டு போறாரு.
ஆனால் இது சூப்பர் ஸ்டாருடைய படம்ங்கிறதுனால பிரச்சனை கிடையாது. ஏன்னா இவங்க விமர்சனம் பண்ணி சூப்பர் ஸ்டார் படத்தை ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா மக்கள் கொண்டாடிடுவாங்க அப்படி இருந்தாலும் வைங்க. ஆனால் புதுசாக வரக்கூடிய படங்கள் அவங்களுடைய படத்தையும் அவர் அதே மாதிரி விமர்சனம் பண்ணும்போது அவங்க எவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாவாங்க அப்படிங்கிறத அவர் யோசிக்கிறது கிடையாது. ஏன்னா rajinikanth அவர்கள் படத்தை விமர்சனம் பண்ணிலாம் யாரும் காலி பண்ண முடியாது. இப்போ வரைக்கும் அப்படி பண்ணவங்க தான் காலியாக இருக்காங்களே தவிர சூப்பர் ஸ்டாருடைய படம் காலியானது இல்லை அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு பக்கம் it is Prashanth அவர்கள், அவர் கொஞ்சம் கொஞ்சம் உண்மையை பேசுவார் சில நேரத்தில். எப்போ உண்மையை பேசுவார் அப்படின்னா, அந்த படத்துடைய டைரக்டர் இன்டர்வியூ கொடுத்துட்டா கொஞ்சம் உண்மையை பேசுவார், கொடுக்காட்டி ஏதாவது பேசி அந்த படத்துக்கு எதிரான விஷயத்தை கிளப்பி விடுவார். அந்த வகையில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இவருக்கு இன்டர்வியூ கொடுக்க மறுத்துட்டாரா என்னவோ தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதனால எந்த அளவுக்கு இறங்கி கூலி திரைப்படத்தை விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. அதுலேயும் கரெக்டாக அந்த ஆடை சரியான இடத்துல பிளேஸ் பண்ணிடுவாருங்க அவர். ஃபில்ம் மேக்கிங் அப்படின்னு சொல்லுவார் ஒரு வார்த்தை, அந்த ஆடை போடுறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துவார். ஃபில்ம் மேக்கிங் சொன்னோடனே ஞாபகம் வந்துருச்சு. இப்போ ஒரு ஆடு ஒன்று வரும் அப்படின்னா அந்த ஆடை ஒன்று போட்டு அதில் ஒன்று வாங்கிக்குவாரா. இன்னொரு பக்கம் படத்தில் ஒரே அருவா வெட்டா இருக்கு, அருவா வெட்டுற சீனாக வருது, இன்ட்ரோவில் வந்து கறி வெட்டுறாரு, அதுக்கு வந்து ஃபாலோ அப் கொடுக்கல. ஹீரோ ஓப்பனிங் சீன்னா அப்படி இப்படி வரதான் செய்யும், பில்டப்லாம் இருக்க தான் செய்யும். ஒவ்வொன்றுக்கும் வந்து பின்புல காரணங்கள் ஃபாலோ அப்லாம் கொடுக்க முடியுமா? விட்டா ஒரு பாஷா திரைப்படத்தில் ஓப்பனிங் சீனில் தலைவர் வந்து பூசணிக்காவை உடச்சிட்டு வருவார், அதுக்கு பின்னாடி இந்த பூசணிக்காவுக்கான ஃபாலோ அப்பே இல்லை, அதுக்கான பின்புலமே இல்லை. அந்த பூசணிக்காவை எந்த மார்க்கெட்லேருந்து வாங்கினாங்க, எங்கேருந்து அது இறக்குமதியாச்சு, இது எதையுமே காமிக்கலையேன்னு சொல்லுவார் போல இருக்கு. படையப்பா திரைப்படத்தில் எடுத்தோடனே அந்த புத்துலேருந்து பாம்பு எடுப்பார், அந்த பாம்பு எந்த காட்டுக்குள்ளேருந்து வந்துச்சு, எந்த மரத்துலேருந்து இறங்கி வந்துச்சு, எத்தனை நாளைக்கு முன்னாடி குட்டி போட்டுச்சு, இது எதையுமே சொல்லவே இல்லை KS Ravikumar அவர்கள். என்ன திரைக்கதை எழுதியிருக்காரு அவர், ரமேஷ் கண்ணா என்ன ஸ்டோரி டிஸ்கஷன்ல உட்காந்துருக்காரு, இப்படிலாம் கேட்பார் போல இருக்கு. ஓப்பனிங் சீன்ல கறி வெட்டுறாரு, அதுக்கு அவருக்கு ஃபாலோ அப் வேணுமா? இன்னொரு பக்கம் எப்படி இருக்கான், லேமினேட் பண்ண அண்ணாத்த மாதிரி இருக்கான். அப்ப இவர் அண்ணாத்த படத்தையே சரியா பார்க்கலன்னு அர்த்தம். அண்ணாத்தைக்கு இதுக்கு ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? இஷ்டத்துக்கு பேசி விட்டுருக்காரு. இது மாதிரி 1000 கோடி வரும்னு அவர் எதிர்பார்த்தாராம், எதிர்பார்த்து பயங்கரமா சந்தோஷப்படலான்னு பார்த்தாராம். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் என்ன சொன்னாரு, தெளிவா சொல்லிட்டார், 1000 கோடி வரணுங்கிறதுலாம் எங்களுடைய நோக்கம் கிடையாது, நீங்க கொடுக்குற டிக்கெட் காசுக்கு ஏமாத்தாம அந்த படம் இருக்கும் அப்படிங்கிறது தான் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எல்லா பேட்டிலையும் சொன்னார். அதை சாதிச்சு காமிச்சிட்டார். படத்தை மக்கள் தியேட்டர்ல கொண்டாடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு ரிவ்யூ சொல்றதை வச்சா படத்துடைய முடிவு இப்போ அமைஞ்சிருக்கு, கொஞ்சம் கூட கிடையாது. இதெல்லாம் கூட பரவாயில்லைங்க. என்னன்னா அந்த படத்துல டிஏஜிங் ஃபிளாஷ்பேக்ல பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து ரொம்ப மோசமாக இருக்கான். கூலி திரைப்படத்தை பயங்கர மோசம்னு சொன்னவங்க கூட இதை சொல்லலை. அப்படி சொன்னவங்க கூட அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா. நல்லா அதில் அந்த அந்த காட்சி வந்து நல்ல எனர்ஜெட்டிக்காக தலைவரை வந்து அந்த விண்டேஜ் ஸ்டைலில் பார்த்தது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவர் பாருங்க, டிஏஜிங் அந்த ஃப்ளாஷ்பேக்கே ரொம்ப மோசம் அப்படின்ட்டார். அப்போ எனக்கு தெரிஞ்சு it is Prashanth அவர்களே இதுக்கு பிறகு ஒரு டிஏஜிங் காட்சிகளாக இருக்கட்டும், ஃப்ளாஷ்பேக் சீன்ஸாக இருக்கட்டும், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறது இவரே ஒரு டெமோ காமிச்சா எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். அதை விட அதை சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்கணுமா, பண்ணியிருந்தா மிகப்பெரிய ஒரு கான்ட்ரிபியூஷனாக இருந்திருக்குமா. சிவகார்த்திகேயன் அவர்கள் பண்ணுறதுனால என்ன கான்ட்ரிபியூஷனாக இருக்க போகுது, அது யாருக்கான கான்ட்ரிபியூஷனாக இருக்க போகுது அப்படிங்கிறதுலாம் நமக்கு தெரியல. நமக்கு தேவை என்ன, ஒரு வார்த்தையை போட வேண்டியதானே. ஒரு வார்த்தையை போட்டு அதுக்கு ஏற்ற ஒரு ஆடை சைடில் ஓட விட வேண்டியதானே. அதுதானே நம்ம ரிவ்யூ பண்ணுறோம். மற்றபடி படத்துடைய உண்மை நிலவரத்தை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணுங்கிறதெல்லாம் நம்ம நோக்கம் கிடையாது இல்லை. அதனால அவரும் தனக்கான ஒரு பணியை செவ்வனே செய்து கல்லா கட்டியிருக்கிறார். மொத்தத்தில் சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசி எல்லா குழப்பம் நல்லா ஓடுதுங்க. உண்மையாகவே அந்த மனுஷனும் 1975லேருந்து 50 வருஷங்கள் நிறைவு செஞ்சுட்டாரு. சூப்பர் ஸ்டாரை புகழ்ந்து பேசியும் பல பேருடைய வாழ்க்கை நல்லா ஓடி இருக்கு, இகழ்ந்தும் பல பேர் குழம்பு ஓடிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க இப்போ வரைக்கும். அந்த வகையில் எல்லோரும் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை சூப்பர் ஸ்டார் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு, இன்னமும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால ப்ளூ சட்டை மாறன் அவர்களே, பிரசாந்த் அவர்களே, சூப்பர் ஸ்டாருடைய படங்களை எதிர்மறை விமர்சனம் செய்து அதன் மூலம் லாபம் பார்க்கக்கூடிய உங்கள் பணி இன்னமும் தொடரும். தொடர்வதற்கான வாய்ப்பை சூப்பர் ஸ்டார் அவசியம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருப்பார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, படத்தை மக்கள் எல்லாரும் தேட்டரில் கொண்டாடுறாங்க. இந்த மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸை பார்த்துட்டு யாரும் ஒன்றும் வருத்தப்பட தேவை கிடையாது. நம்ம பாசிட்டிவான விஷயத்தை பற்றி மட்டுமே கவனம் செலுத்துவோம். ஏன்னா மக்கள் கொண்டாடுறாங்க, நமக்கு அதான் முக்கியம். மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. மற்றபடி இந்த சைடில் வர்ற இந்த சில்வண்டுகளுடைய இந்த எதிர்மறை விமர்சனம், இதனாலேயே ஒரு சூப்பர் ஸ்டாருடைய படம் பாதிக்கப்பட போகுது. நம்ம ஆளுங்க சந்திரமுகிக்கே நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தவங்க, அதுக்கு அந்த படம் எப்பேற்பட்ட ஓட்டம் ஓடிச்சு எப்படி ஜெயிச்சிச்சுங்கிறதெல்லாம் வரலாறு சொல்லும், சரித்திரம் சொல்லும். அந்த வகையில் கூலி திரைப்படத்தினுடைய வெற்றி நிச்சயமாக எல்லாருக்குமே ஒரு நிறைவை ஏற்படுத்தியிருக்கிறது. விநியோகஸ்தர்கள்லேருந்து எல்லாருமே நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறது, தேட்டர் ஓனர்ஸ்லேருந்து எல்லாருமே நல்லா போயிட்டு இருக்கு படம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஒருமித்த கருத்தாக, ஒருமித்த குரலாக நம்ம வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுக்கு பிறகு நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள்லையும் தேட்டருக்கு வந்து வருவாங்க. ஏன்னா சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. 4 நாட்களில் 404 கோடி, 404 crores வந்து கூலி திரைப்படம் வசூல் செய்திருக்கிறது அப்படிங்கிறதையும் இப்போ சன் பிக்சர்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேருக்கான பதிலாக நம்ம இதுதான். இதுக்கு மேலே இவங்க சொல்லி நம்ம இவங்க நம்ம சொல்லி இவங்க திருந்த போகிறது இல்லைங்கிறதுனால நீங்கள் இந்த இவங்களுடைய இந்த விமர்சனங்கிற பேரில் இவங்க இட்டிருக்கக்கூடிய இந்த ஓலக்குரல் குறித்தும் நம்மளுடைய இந்த விமர்சனம் குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸாக தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.